இருந்தது. பாஞ்சாலத்தில் அந்த குடும்பத்துக்கு மட்டும் அதீத முக்கியத்துவமும் செல்வாக்கும் இருப்பதாக கூட சிலர் நம்பினர். பாஞ்சாலத்தில் ராட்சமல்லர் வம்சத்தினரின் செல்வாக்கிற்கு நிகராக சக்கரநந்த குடும்பமும் பார்க்கப்பட்டது. இவர்களின் ஆதிக்கம் ஏல நேரத்தில் நன்றாக வெளிப்பட்டது. எவ்வளவு லாபம் நஷ்டம் வந்தாலும் ஏலத்தின் போது சக்கரநந்த குடும்பத்துக்கு எதிராக செல்ல அங்கு யாருக்கும் துணிவு இல்லை. அந்த ஏலக்கூடத்தில்தான் சமரன் இன்று தன்னிடம் இருக்கும் அந்த அமிர்ததாரா பானத்தை விற்க திட்டம் போட்டிருந்தான். அதே ஏலக்கூடத்தில்தான் சமரனை அவமானப்படுத்த திட்டம் போட்டிருந்தாள் யவனிகா. சமரன் அரண்மனையை விட்டு வெளியே வந்த அடுத்த நொடியே ஏதோ தவறாக நடக்கப் போவதாக அவனது உள்ளுணர்வு அவனை எச்சரிக்க ஆரம்பித்தது. அதற்கும் ஏற்றாற்போல்,
சமரா, இப்போ நீ அந்த ஏலக்கூடத்துக்கு போறது சரியில்லைன்னு எனக்கு தோணுது
என்றார் வருணமித்திரர். ஒருவேளை குருவின் எண்ணம் மாறிவிட்டதோ, அவருக்கு அமிர்ததாராவை விற்க விருப்பமில்லையோ என்று யோசித்த சமரன் எப்படியாவது அவரை சமாதானப்படுத்தி சம்மதிக்க வைக்க வேண்டும் என்று நினைத்து, குரு, இந்த அமிர்ததாராவோட நிறத்தை பாருங்க. இது எப்பவும் நாம செய்யற அமிர்ததாராவை விட பச்சை நிறம் குறைவானதா தான் இருக்கு. அதனால இதோட சக்தியும் எப்பவும் இருக்கிறத விட கொஞ்சம் குறைவானதா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே இந்த அமிர்ததாராவை வாங்குறவனால இதோட உட்பொருளை எல்லாம் தெரிஞ்சுக்க முடிஞ்சாலும் அவனால கண்டிப்பா நம்மளோட உண்மையான அமிர்ததாராவை கண்டுபிடிக்க முடியாது. இந்த பிரபஞ்சத்துல உங்களை தவிர இதை வேற யாராலையும் தயாரிச்சிடவே முடியாது குருவே. இதை நினைச்சு நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க என்று அவன் வளவளவென்று பேசிக்கொண்டே இருக்க,
சமரா, ஜாக்கிரத
என்று கத்தினார் வருணமித்திரர். விற்றென்று அவனை நோக்கி வந்தது ஒரு ஈட்டி. ஒரு நொடி, ஒரே ஒரு நொடி சமரன் தாமதித்திருந்தாலும் அந்த கூர்மையான ஈட்டி போன்ற கம்பு அவனை குத்தி கிழித்திருக்கும். அதனால் அவன் உயிருக்கு ஆபத்து வரப்போவது இல்லைதான். ஆனால் கண்டிப்பாக இன்னும் சில நாட்கள் அவன் பயிற்சி செய்ய முடியாமல் அந்த காயம் அவனை முடங்க வைத்திருக்கும். நல்ல வேளையாக வருணமித்திரரின் எச்சரிக்கையால் சமரன் சுதாரித்துக் கொண்டு வேறு புறமாக நகர்ந்து விட்டான். அதே நேரத்தில் நகர்ந்த வேகத்தில் நிலை தடுமாறி கீழே விழுந்தான். சமரனின் கண்களில் கோபம் கொப்பளித்தது. அவன் தனக்கு எதிரே ஏளனமாக நின்று கொண்டிருந்த ஒரு படை வீரனை பார்த்தான். உதட்டை பிதுக்கிய அந்த வீரன், அச்சச்சோ இளவரசி, என்ன மன்னிச்சிருங்க. உங்ககிட்ட இப்ப சக்தி இல்லதான், ஆனா சாதாரண ஒரு கம்பு தட்டி விட்டு நீங்க கீழே விழுந்துருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என்றான் மிகவும் எள்ளலான குரலில். அவன் பேசும் தொனியை வைத்தே அவன் தன்னை வம்புக்கு இழுக்கத்தான் இப்படி பேசுகிறான் என்பது சமரனுக்கு நன்றாகவே புரிந்தது.
அவன் தன் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொண்டு அந்த இடத்தை சுற்றி முற்றி பார்த்தான். அந்த இடத்தில் சாதாரண பொதுமக்கள் போல் வேடமிட்டு சில அந்நியர்கள் உலாவிக் கொண்டிருப்பது அவனுக்கு புரிந்தது. அவர்களை கண்டுகொள்ளாமல் சமரன் முன்னே செல்ல வேண்டுமென்றே சமரனை வழிமறித்த அந்த வீரன், இளவரசே, இது கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. நான் ஏதோ தெரியாம உங்க மேல மோதிட்டேன். ஆனா அதுக்காக நீங்க என்னை இவ்வளவு மோசமா திட்டக்கூடாது என்று கத்தி கூப்பாடு போட்டான். அதற்குள் அந்த இடத்தில் ஒரு கூட்டம் கூடிவிட்டது. பாஞ்சால நகரத்து போர் வீரர்களும் அங்கு ஏதோ பிரச்சனை என்று ஒன்று கூடிவிட்டார்கள். சமரனுக்கு ஆதரவாக ஒரு கூட்டமும் அவனுக்கு எதிராக ஒரு கூட்டமும் வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பித்திருந்தார்கள். அந்த நேரத்தில் யாரோ ஒருவன் சமரன் கையில் இருந்த குடுவையை பிடுங்க வர சமரன் அதை நழுவ விடாமல் இருக்க அந்த நபரை தாக்க வேண்டியதாயிற்று. அவ்வளவுதான். சாதாரண வாக்குவாதமாக இருந்த அந்த இடம் சட்டென ஒரு போர்க்களம் போல மாற ஆரம்பித்தது. இரு தரப்பினரும் எதற்காக சண்டையிடுகிறோம் என்பதையே மறந்து ஒருவருக்கொருவர் சண்டையிட்டுக் கொண்டிருக்க, உள்ளுணர்வால் இதை முன்னரே எதிர்பார்த்திருந்த சமரன் யாருக்கும் தெரியாமல் அந்த கூட்டத்தை விட்டு சாமர்த்தியமாக வெளியேறினான். அதே நேரம் இந்த சண்டைக்கு அடிப்படை காரணமாக இருந்த யவனிகாவின் ஒற்றன் நிகண்டன் மெல்ல அந்த இடத்தை விட்டு சமரனை பின்தொடர ஆரம்பித்தான். மறுபுறம் சமரன் ஏலக்கூடத்தின் முன் வந்து நின்றான். அடுத்த கணம் அவனுக்கு ஏதோ ஒன்று நினைவுக்கு வந்ததும் அருகில் உள்ள தெருவழியாக நுழைந்து முகத்தில் கருப்பு முகமூடியுடன் மீண்டும் ஏலக்கூடத்தின் முன் வந்தான். இந்த கருப்பு முகமூடியின் மூலம் சமரன் தனது தோற்றத்தை முற்றிலுமாக மாற்றியிருந்தான். அவன் தலை முதல் கால் வரை கருப்பு நிற ஆடையை அணிந்திருந்தான். அதன் காரணமாக அவன் முன்பை விட இப்போது வேறு மாதிரியான தோற்றத்தில் ஒரு வழிப்போக்கனைப் போல காணப்பட்டான். இந்த தோற்றத்தில் அவனை யாராலும் அடையாளம் காண முடியாது. இப்போதுதான் சமரன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். சற்று தூரத்தில் இதேபோல் கருப்பு ஆடை அணிந்து தனது அடையாளத்தை முழுவதும் மறைத்திருந்த ஒரு பெண் உருவம் அவனை பின்தொடர ஆரம்பித்தது. கருப்பு ஆடையை தாண்டி அவள் கண்கள் மட்டுமே வெளியே தெரிய அந்த கண்ணில் குரூரமும் குழப்பமும் ஒரு சேரத் தெரிந்தது. அவள் கவனம் மொத்தமும் சமரன் கையில் இருந்த குடுவையின் மீதுதான் இருந்தது. அதே நேரம் சமரனும் தனது தோற்றத்தை மாற்றிவிட்டதால் கவனக்குறைவாக செயல்படவில்லை. மாறாக முன்பை விடவும் மிகவும் கவனமாகவே செயல்பட்டான். இப்போது அங்கிருக்கக்கூடிய அனைவரையும் கவனித்த சமரன் தன்னுடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்கான சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தான். அது மட்டும் இல்லாமல் இந்த அமிர்ததாரா பற்றி மக்களுக்கு தெரிய வரும்போது இதை மிகவும் சாதுரியமாக கையாள வேண்டும் என்பதையும் அவன் நன்றாகவே உணர்ந்து வைத்திருந்தான். ஏனென்றால் இந்த அமிர்ததாரா பற்றி எப்போது ஊர் மக்களுக்கு தெரிய வருகிறதோ அப்போது எல்லோருமே அதனை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அமிர்ததாராவின் உதவியால் அவர்களது உடல் ஆற்றல் மற்றும் பலம் பெறுவதை அனைவரும் விரும்புவார்கள் என்பதையெல்லாம் சமரன் நன்றாகவே தெரிந்து வைத்திருந்தான்.
அமிர்ததாராவை பெற வேண்டும் என்ற ஆசையில் யாராவது அதிக பணம் கொடுத்து வாங்கி அதை எப்படியாவது அடைய வேண்டும் என்று முயற்சிப்பார்கள். அதன் மூலம் தனக்கு சுலபமான வழியில் நிறையவே பணம் கிடைக்கும். அதனால்தான் சமரன் பணத்தை ஏற்பாடு செய்ய இந்த வழியை தேர்ந்தெடுத்தான். யாரும் சமரனை அடையாளம் கண்டு கொள்ளாததால் நம்பிக்கையுடன் ஏலக்கூடத்திற்குள் நுழைந்தான். ஏலக்கூடத்திற்கு வெளியே சில வீரர்கள் நின்று கொண்டிருந்தாலும் சமரன் உள்ளே செல்வதை யாரும் தடுக்கவில்லை. ஏலக்கூடத்திற்கு சென்றதும் மிக வேகமாக சமரன் தன் பார்வையை அங்கும் இங்கும் ஓடவிட்டான். அப்போது அவன் பார்வை ஒரு அறையின் மீது விழுந்தது. அந்த அறையில் கண்காணிப்பு அறை என்று எழுதப்பட்டிருந்தது. அதுதான் சமரன் தேடிக்கொண்டிருந்த இடம். சமரன் அந்த அறையின் உள்ளே அடியெடுத்து வைத்தபோது அவன் பார்வை ஒரு நடுத்தர வயது மனிதர் மீது விழுந்தது. அவரை பார்த்து கொண்டே சமரன் திறந்திருந்த கதவை தட்டிவிட்டு, நான் உள்ள வரலாமா என்றான். சமரனின் குரல் அந்த மனிதனின் காதுகளுக்கு எட்டியவுடன் அவன் தன் இடத்தை விட்டு எழுந்து சமரனின் அருகில் வந்தான். சமரனது உடையை பார்த்ததும் அந்த மனிதன் சற்று வித்தியாசமாக உணர்ந்தான். ஆனால் அடுத்த நொடியே சமரனை நோக்கி, உனக்கு என்ன வேணும்? இங்க ஏதாச்சும் பார்க்கறதுக்கு வந்தியா என்று கேட்டான். அவன் கேட்ட அடுத்த நொடியே சமரனும் உரத்த குரலில்,
ஆமா, எனக்கு ஒரு வேலை ஆக வேண்டியது இருக்கு
என்றான். உண்மையில் அந்த உரத்த குரல் சமரனுடையது அல்ல, அவனுடைய மோதிரத்தில் அடைபட்டு கிடந்த வருணமித்திரருடையது. சமரன் அவ்வாறு சொல்லிவிட்டு அந்த மனிதனின் பதிலுக்கெல்லாம் காத்திருக்காமல் அந்த அறையின் உள்ளே வந்து தன்னிடம் இருந்த அமிர்ததாராவை ஒரு குப்பியில் ஊற்றி அதை அந்த மனிதனின் முன் வைத்தான். அந்த மனிதன் அமிர்ததாரா குப்பியை தனது கைகளில் எடுத்து அதை கவனமாக பார்த்து அதன் மணத்தை முகர்ந்து பார்க்க ஆரம்பித்தான். அடுத்த நொடியே அவன் முகபாவங்கள் மாறியது. அவன் வேகமாக சமரனை நெருங்கிச் சென்று மிகுந்த மரியாதையுடன், இந்த பானத்தை நீயா செஞ்ச என்று கேட்டான்.
ஆமா, இது நான் தயார் பண்ணதுதான்
என்று சமரனின் குரலாக வருணமித்திரரின் குரல் ஒலித்தது. ரொம்ப சிறப்பு, இதோட பலன்கள் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று மிகவும் ஆர்வமாக கேட்டான் அந்த மனிதன். இந்த சந்தர்ப்பத்திற்கு தானே காத்திருந்தேன் என்பது போன்ற மனநிலை சமரனுக்குள் ஏற்பட்டது. அவன் மிகவும் உற்சாகமாக அமிர்ததாரா பானத்தை பற்றி அந்த மனிதனுக்கு விளக்கத் தொடங்கினான். இந்த பானத்தோட பேரு அமிர்ததாரா. இது வீரர்களோட சக்தியை அதிகரிக்கிறது மூலமா அவங்களோட அதிகாரத்தையும் அதிகரிக்க உதவுது. ஆனா இது அபராஜிதன் நிலையை அடையிற வரைக்கும் மட்டும்தான் வேலை செய்யும் என்றான் சமரன். சமரன் சொன்னதை கேட்டதும் அந்த மனிதன் ஆச்சரியத்துடன் கண்களை அகல விரித்தான்.
அப்படின்னா அபராஜிதன் நிலையை அடையிறதுக்கு இது உண்மையிலேயே உதவுமா? அதை நீ நம்புறியா என்று நம்ப முடியாமல் கேட்டான் அந்த மனிதன். பாஞ்சால நகரத்தில் அனைவராலும் நம்பப்பட்ட ஒரு கருத்து ஒன்று இருந்தது. அதாவது, ஒருவன் அபராஜித நிலையை அடைவதற்காக ஏதேனும் இது போன்ற பானத்தினையோ அல்லது மருந்தினையோ பயன்படுத்தினால் அதை பயன்படுத்திய வீரன் அந்த நிலையை அடைவதற்கு முன்பே இறக்க நேரிடலாம். ஏனென்றால் அபராஜிதன் நிலையை அடைவதற்கு முன் ஒருவரின் உடல் வலிமை மிகவும் குறைவாக இருக்கும். ஆனால் மருந்தின் தாக்கமோ அதிகமாக இருக்கும். அதை அவர்களால் தாங்க முடியாமல் சீக்கிரமே இறந்து விடுவார்கள். அதனால்தான் அந்த மனிதன் சமரன் சொல்வதை நம்பாதது போலவும் மிகவும் ஆச்சரியத்துடனும் தன் சந்தேகத்தை கேட்டான். அந்த கேள்வியை கேட்டுவிட்டு சமரனின் பதிலை எதிர்பார்த்து அந்த மனிதன் காத்து கொண்டிருந்தானே தவிர அமிர்ததாராவை ஏலத்தில் எடுத்த பாடில்லை. அவனது நடவடிக்கைகளை பார்த்த சமரன் சற்று கோபமடைந்தான். ஆனாலும் அதை வெளிக்காட்டாமல் தனக்குள்ளேயே மறைத்துக் கொண்டான். ஆனாலும் அவனுக்கு பதில் சொல்லியே ஆக வேண்டுமே. அதனால் வருணமித்திரர் சமரனைப் போலவே அந்த மனிதனிடம் சமரனின் மோதிரத்தில் இருந்தவாறே பேசினார். என்னுடைய அமிர்ததாரா பானம் நீங்க நினைக்கிறது மாதிரி இல்ல. இந்த அமிர்ததாரா பானம் ஒரு வீரனோட சக்தி நட்சத்திரத்தை அதிகரிக்க ரொம்பவே உதவியா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது பயிற்சியில காயம் ஏற்பட்டா அந்த தசைகளை மிக சீக்கிரமாவே குணப்படுத்த பலப்படுத்தக்கூடிய ஆற்றலும் வாய்ந்தது. அதனால எந்த பயமும் இல்லாம இந்த பானத்தை பயன்படுத்தி பயிற்சியை தொடங்கலாம். அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்றார். இதை கேட்ட அந்த மனிதன் அமிர்ததாரா குடுவையை மீண்டும் மேசையில் வைத்துவிட்டு, கொஞ்ச நேரம் காத்திருக்க முடியுமா என்றான். அவன் அப்படி சொன்னவுடன் சமரன் சற்று யோசித்துவிட்டு வருணமித்திரரிடம், குரு, இவனுக்கு இந்த அமிர்ததாரா பானத்தை பத்தி ஏதாவது தெரிஞ்சிருக்குமோ? இப்போ அவன் நமக்கு எதிரா சதி செய்ய நினைக்கிறானோ என்று கேட்டான். அதை கேட்ட வருணமித்திரரோ,
ஏய் சமரா, ரொம்ப பதட்டப்படாத, அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது. முதல்ல அவன் சொல்ல வர்றதை முழுசா கேளு
என்று தாழ்ந்த குரலில் பதிலளித்தார். அப்போது சமரனும் அந்த மனிதன் என்ன சொல்ல வருகிறான் என்று கவனிக்க, அவனோ, இந்த மருந்தை பரிசோதிக்க நான் ஒரு ஆளை கூப்பிடணும்னு விரும்புறேன் என்றான். அந்த மனிதன் அவ்வாறு சொன்னதும் சமரன் வருணமித்திரரை பார்த்து, நீங்க சொன்னது சரிதான் என்பது போன்ற சைகையில் தலையை ஆட்டினான். உடனே சமரன் அந்த மனிதனிடம், பரவாயில்ல, நீங்க யாரை வச்சு வேணாலும் இந்த பானத்தை சோதிச்சு பார்த்துக்கலாம் என்று சொல்லிவிட்டு அருகில் இருந்த நாற்காலியில் சென்று அமர்ந்தான். அந்த மனிதர் அறையை விட்டு வெளியேறிய பிறகும் சமரன் தனது அடையாளத்தை யாரிடமும் காட்டிக்கொள்ள விரும்பாததால் பேசாமல் அந்த கண்காணிப்பு அறையில் அமைதியாக இருந்தான்.
சிறிது நேரத்தில் அந்த மனிதன் மற்றொரு நபரை அழைத்துக் கொண்டு அந்த அறைக்கு திரும்பினான். அந்த புதிய மனிதர் பச்சை நிற ஆடை அணிந்திருந்தார். ஆனால் அவரது ஆடைகளில் இருந்த சில அடையாளங்கள் அவர் ஒரு மருத்துவர் என்பதை தெளிவுபடுத்தியது. அறைக்குள் வந்ததும், இவர்தான் எங்களோட இந்த ஏலக்கூடத்தோட சிரஞ்சீவ குரு. இவர் மகா யோக பட்டம் பெற்றவர். மகா யோக பட்டங்கிறது ஜீவக நிலை, அபராஜித நிலை மற்றும் தனஞ்சய நிலை போன்ற நிலைகளை எல்லாம் விடவும் உயர்ந்த நிலை. அதே சமயம் இவர் ஒரு மருத்துவராகவும் இருக்கிறதால சிரஞ்சீவ குரு அப்படின்னு அழைக்கப்படுறாரு என்று அந்த புதிய நபரான மருத்துவரை சமரனுக்கு அறிமுகப்படுத்தினான். சிரஞ்சீவ குருவே அமிர்ததாரா பானத்தை சோதனையிட வந்திருப்பது சமரனுக்கு சிறிது பயத்தை ஏற்படுத்தியது. அவன் சற்று உறைந்துதான் போனான். அவரை போன்ற ஒரு கம்பீரமான சிரஞ்சீவ குருவை அவன் கண்முன்னே கண்டது இதுவே முதல் முறை. சிரஞ்சீவ குருவின் முகத்தில் திமிர் கலந்த சிரிப்பு தெரிந்தது. பொதுவாக அங்கிருக்கும் ஒவ்வொரு மருத்துவரின் முகத்திலும் இப்படியான ஒரு புன்னகை இருப்பது இயல்புதான். சமரன் சிரஞ்சீவ குருவை உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தான். அதே நேரம் சிரஞ்சீவ குருவும் சமரனை தன் பார்வையாலேயே ஆராய்ந்து கொண்டிருந்தார். பாஞ்சால நகரத்தில் உள்ள மருத்துவர்கள் எல்லாம் சக்தி வாய்ந்தவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் பல்வேறு வகையான மாயசக்தி மருந்துகளை தயாரிப்பதிலும் நிபுணத்துவம் பெற்றவர்கள். அதனால்தான் அனைவரும் அங்கிருக்கும் மருத்துவர்களை மிகவும் மதித்தனர். சிரஞ்சீவ குரு சமரனின் கையில் இருந்த அந்த குடுவையை தன் கையில் எடுத்துக்கொண்டு அதனை கவனமாக பார்க்கத் தொடங்கினார். அந்த குடுவையின் மூடியை திறந்து அதன் வாசனையை நுகர்ந்தவர் எதையோ உள்வாங்கிக் கொள்ள முயன்றார். அவர் அந்த குடுவையில் இருந்த அமிர்ததாரா பானத்தில் சில துளிகளை ஒரு கண்ணாடி குழாயில் ஊற்றிவிட்டு அடுத்த கணமே அதில் தன்னிடம் இருந்த ஒரு தூளை கலந்தார். அதை கலந்தவுடன் அமிர்ததாரா பானத்தின் நிறம் அடர்பச்சை நிறமாக மாறியது. அது சமரனுக்கு சற்று கலக்கத்தை உண்டாக்கியது. அந்த பானத்தின் 2 துளிகளை மட்டும் ருசித்துப் பார்த்த சிரஞ்சீவ குருவின் முகம் வெளிரிப்போனது. ஆனால் சில நொடிகளிலேயே அவரது முகபாவம் மாறிப்போய் அவரது கண்கள் சந்தேகத்தை வெளிப்படுத்தும்படி அகல விரிந்தது. உடனே சிரஞ்சீவ குரு சமரனிடம் வந்து, இதை நீங்க தான் தயாரிச்சிங்களா? உண்மையை சொல்லுங்க, நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க என்று சற்று கடுமையாக கேட்க, இவை அனைத்தையும் கருப்பு உடை மற்றும் முகமூடியில் மறைந்திருந்த பெண்ணும் கேட்டுக்கொண்டிருந்தாள். இதை அறியாத சமரன் சிரஞ்சீவ குருவுக்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் யோசிக்க அவனது நெற்றியில் இருந்து வியர்வை துளிகள் சொட்டின.
சமரன் மாவீரனாகும் தருணத்தை தெரிந்து கொள்ள உடனே பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் செய்து இலவசமாக கேளுங்க. போர் கண்ட சிங்கம்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.